Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதல் பக்கம் கவிதை பக்கம். நிலவை பாடுவது புலவர்கள் கவிஞர்களுக்கு பழக்கமானது. நீங்கள் கேட்க உள்ள நான் பாடமாட்டேன் என்ற இக்கவிதை நிலவை பார்த்து நான் உன்னை பாடமாட்டேன் என்று பேசுகிறது. இந்த கவிதையை எழுதியவர் மஷூரா சுஹுர்தீன். ஷைஃபா அப்துல் மலிக் குரலில் வருகிறது.
நான் பாடமாட்டேன், உன்னை நான் பாடமாட்டேன். நான் பாடமாட்டேன், உன்னை நான் பாடமாட்டேன். கவலையே இல்லை உனக்கு எரிகிற பிரச்சினை பற்றி. கவலையே இல்லை உனக்கு எரிகிற பிரச்சினை பற்றி. ஒருத்தருமே தொடர்பு கொள்ள முடியாத உயரத்தில் இருந்து கொண்டே ஒளியை துப்புகிறாய். ஒருத்தருமே தொடர்பு கொள்ள முடியாத உயரத்தில் இருந்து கொண்டே ஒளியை துப்புகிறாய். உனக்கென்ன தெரியும் எரிகிற எங்கள் பிரச்சினைகள்? உனக்கென்ன தெரியும் எரிகிற எங்கள் பிரச்சினைகள்? பகட்டு காட்டி மயக்கிக் கொண்டிருக்கும் உன்னை நான் பாடமாட்டேன். பகட்டு காட்டி மயக்கிக் கொண்டிருக்கும் உன்னை நான் பாடமாட்டேன். சுகபோகங்களில் மட்டுமே சொக்கிக் கிடக்கும் உன் போன்றோரால் எங்களுக்கு ஏது விடிவு? சுகபோகங்களில் மட்டுமே சொக்கிக் கிடக்கும் உன் போன்றோரால் எங்களுக்கு ஏது விடிவு? சூரியன் எரித்தாலும் பொசுக்கினாலும் சக்தியின் முதலானவன். சூரியன் எரித்தாலும் பொசுக்கினாலும் சக்தியின் முதல் ஆனவன். கட்டி இழுத்து உன்னை கீழே தள்ளி எரிகிற பிரச்சினைகள் பற்றி கற்றுத் தருகிறோம். கீழே வருகிறாயா? கட்டி இழுத்து உன்னை கீழே தள்ளி எரிகிற பிரச்சினைகள் பற்றி கற்றுத் தருகிறோம். கீழே வருகிறாயா? தேவதைகளுக்கு இனி இடமில்லை இந்த உலகில். தேவதைகளுக்கு இனி இடமில்லை இந்த உலகில். சூரியனின் ஒளியை திருடி பகட்டு காட்டுவதெல்லாம் ஒரு பிழைப்பா? சூரியனின் ஒளியை திருடி பகட்டு காட்டுவதெல்லாம் ஒரு பிழைப்பா?
அடுத்து வருவது இலக்கிய சுவை. எஸ் முத்துமீரான் எழுதிய கிராமத்து முஸ்லிம் பழமொழிகள் என்ற நூலிலிருந்து ஒரு பழமொழியும் அதன் விளக்க குறிப்பும். மூமினுக்குத்தான் எப்பையும் முடவார. மூமினுக்குத்தான் எப்பையும் முடவார. வாழ்க்கையில் இறைபக்தியும் ஒழுக்கமும் உள்ள கண்ணியமான மக்களுக்குத்தான் கஷ்டமும் துன்பமும் கூடுதலாக ஏற்படும் என்பார்கள். இதையே இப்பழமொழி கூறுகிறது.
கிராமத்து முஸ்லிம்கள் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் இறைவனுடைய செயல் என்றே நம்புவார்கள். மேலும் இவர்களுக்கு ஏற்பட்ட அக்கஷ்டங்கள் நீங்க அந்த கஷ்டங்களை கொடுத்த இறைவனிடமே மீண்டும் இறைஞ்சி மன்றாடுவார்கள். எதையும் தாங்கும் இதயம் படைத்த கிராமத்து மக்கள் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அவர்கள் அந்த கஷ்டங்களை பெரிதாக எண்ணாமல் இறை பக்தியோடும் பொறுமையோடும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுவே உண்மையான இறை அடியார்களின் பண்பாகும். இப்பண்பு நிறைந்த இம்மக்கள் எப்படியான கஷ்டங்களை இவர்கள் சந்திக்க நேர்ந்தாலும் அக்கஷ்டங்களையெல்லாம் இறைவனுக்காக பொறுத்து மகிழ்வோடு வாழ்வார்கள். இறைவனும் தன்னுடைய கண்ணியமுள்ள அடியார்களைத்தான் கூடுதலாக சோதனைக்குட்படுத்தி அவர்களின் இறை பக்தியை புடம்போட்டு பார்த்துள்ளான் என்பதை கடந்த கால இஸ்லாமிய வரலாறுகள் சிறப்பாக கூறிக்கொண்டிருக்கின்றன. புடம் போடப்பட்ட தங்கம் எவ்வளவு பிரகாசமடைகிறதோ அதை போன்றே ஒரு இறையடியானுக்கு கஷ்டங்கள் கூடும்போது அவனுடைய இறை பக்தி இறுக்கமாகி பிரகாசமடைகிறது என்று கூறுவார்கள். இதை கொண்டே இப்பழமொழியும் உண்மையாளர்களுக்குத்தான் எப்பொழுதும் கஷ்டம் வரும் என்று கூறுகிறது. கிராமத்து முஸ்லிம் மக்கள் இறை நம்பிக்கையும் ஒழுக்கமும் நிறைந்தவர்கள். இவர்கள் எப்படியான கஷ்டத்திலும் இறைவனை நோக்க மாட்டார்கள். எல்லாம் அவன் செயல் என்று பொறுத்துக் கொள்வார்கள். அமைதியான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் இம்மக்கள் அதிகமாக பாவங்களை செய்ய மாட்டார்கள். இதனால் தான் கிராமத்து மக்களை எல்லோரும் ஒரு பாவமும் அறியாத அப்பாவிகள் என்று கூறுவார்கள். எளிமையான சுபாவமுடைய இம்மக்களின் பழமொழிகளும் அவர்களின் தூய்மையான உள்ளங்களைப் போல் எளிமையோடு இருப்பதும் இதற்கு முக்கிய காரணம் எனலாம். கிராமத்து முஸ்லிம்கள் தங்களது பேச்சுக்களில் அதிகமான அரபு சொற்களை கலந்து பேசுவார்கள். இதனால் தான் இப்பழமொழியிலும் அரபு சொல் கலந்துள்ளதை காணலாம். இப்பழமொழியில் இடம்பெற்றுள்ள மோமின் என்ற அரபு சொல் நம்பிக்கையாளர்களை குறிக்கும். இறைவனையும் அவனுடைய சக்தியையும் பூரணமாக ஏற்று அவனை நேரம் தவறாது தொழுது வருகின்ற ஒரு மனிதனை மூமின் என்று முஸ்லிம்கள் கூறுவார்கள். மேலும் இப்பழமொழியில் வரும் எப்பையும் முட ஆகிய மண்வளச் சொற்கள் முறையே எப்பொழுதும் கஷ்டம் ஆகிய கருத்துக்களை குறிப்பனவாகும். ஒரு மனிதனின் இறைபக்தியை புடம்போட்டு காட்டச் சொல்லப்படும் இம்மக்களின் தனித்துவமான இப்பழமொழி சிறப்பாக பாவிக்கப்படும் பழமொழிகளில் ஒன்றாகும். அடுத்து வருவது பாடல் பக்கம். ஓர் இனிமையான நாத் கேட்போம்.
फलक के नजारों, ज़मीन की बहारों, सभी में मनाओ, हुजूर आ गए हैं, उठो गम के मारो, चलो बेसहारो, खबर ये सुनाओ, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं। अनोखा निराला वो ज़ीशान आया, वो सारे रसूलों का सुल्तान आया। अनोखा निराला वो ज़ीशान आया, वो सारे रसूलों का सुल्तान आया। अरे कज हो, अरे बादशाह हो, निगाहें झुकाओ, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं। हुआ चार सू रहमतों का बसेरा, उजाला उजाला सवेरा सवेरा। हुआ चार सू रहमतों का बसेरा, उजाला उजाला सवेरा सवेरा। हलीमा को पहुंची खबर आमना की, मेरे घर में आओ, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं। हवाओं में जज़्बा है मरहबा के, फ़ज़ाओं में नग़मात सल्ले अला के। हवाओं में जज़्बा है मरहबा के, फ़ज़ाओं में नग़मात सल्ले अदा के, दुरूदों के गजरे, सलामों के तोहफे, गुलामों सजाओ, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं। समा है सनाए हबीबे खुदा का, ये मीलाद है सरवरे अंबिया का। समा है सनाए हबीबे खुदा का, ये मीलाद है सरवरे अंबिया का। नबी के गदाओ सब एक दूसरे को गले से लगाओ, हुजूर आ गए हैं। फलक के नजारों, ज़मीं की बहारों, सभी दे मनाओ, हुजूर आ गए हैं।
இனி வருவது முகநூல் குறிப்பு. பேசுவதை விட நடத்தையில் கொள்வதே சிறந்தது என்று உலகம் விரும்புகிறது. ஒரு முஸ்லிம் தம்பதியின் நடத்தை குறித்து ஜோன் துரை ஆசிர் செல்லையா என்ற நபர் எழுதியிருந்த குறிப்பு இது. ஆள் நடமாட்டமில்லாத அந்த சாலையில் நடந்து கொண்டிருந்தார் அந்த பெண். அருகிலேயே அவரது கணவர். தூக்க முடியாமல் ஒரு பெரிய மூட்டையை தூக்கி தோளில் சுமந்தபடி அந்த பெண்ணுக்கு துணையாக வந்து கொண்டிருந்தார். இவர்கள் இருவரை தவிர அந்த சாலையில் ஒரு ஈ காக்கா கூட இல்லை. காரணம் ஊரடங்கு உத்தரவு. கடைகளெல்லாம் அடைக்கப்பட்டுவிட்டன. போக்குவரத்து அடியோடு நிறுத்தப்பட்டுவிட்டது. வீட்டிலிருந்து யாராவது தெருவுக்கு வந்தால் விரட்டி அடித்தார்கள் போலீஸ்காரர்கள். காஷ்மீர் தலைநகரமான ஸ்ரீநகரில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதம் நடந்த சம்பவம் இது. பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒரு முக்கியமான தலைவர் கொல்லப்பட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து கலவரம் வெடித்தது. இந்துக்களும் முஸ்லிம்களும் மோதிக்கொண்டார்கள். உடனே போடப்பட்டது ஊரடங்கு உத்தரவு. சந்தேகப்படும்படி யாராவது கண்ணில் பட்டால் உடனே சுட்டுத்தள்ள உத்தரவு. ஆனாலும் அந்த கணவனும் மனைவியும் அந்த ஆளரவமற்ற சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். தடுத்து நிறுத்தினார்கள் போலீஸ்காரர்கள். எங்கே போகிறீர்கள்? அந்த பெண் பதில் சொன்னார், ஜவஹர் நகருக்கு. ஜவஹர் நகருக்கா? உங்கள் வீடு அங்கேயா இருக்கிறது?
இல்லை, இங்கே ஸ்ரீநகரில் தான் இருக்கிறோம். ஒரு முக்கியமான வேலையாக ஜவஹர் நகருக்கு போகிறோம். முக்கியமான வேலையா? இந்த நெருக்கடியான நேரத்திலா? அதுவும் நீங்கள் போகும் ஜவஹர் நகர் கலவர பூமி. இந்த நேரத்தில் அங்கு போக உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது? அது இருக்கட்டும், இங்கிருந்து ஜவஹர் நகர் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது தெரியுமா? அந்த கணவர் சொன்னார், தெரியும், பல கிலோமீட்டர்கள் போக வேண்டும். பஸ் ஆட்டோ எதுவும் ஓடவில்லை. எப்படி நடந்து போவீர்கள் அவ்வளவு தூரம்? அதுவும் இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கிக் கொண்டு. போய்விடுவோம், கணவனும் மனைவியும் சேர்ந்தே சொன்னார்கள். இவர்கள் பிடிவாதத்தைக் கண்டு கோபம் கொண்டார் அந்த போலீஸ்காரர். சந்தேகப்படும்படி யாராவது சாலையில் போனால் கண்டவுடன் சுடச் சொல்லி எங்களுக்கு உத்தரவு தெரியுமா? தெரியும். அது மட்டுமல்ல, இந்துக்களும் முஸ்லிம்களும் அங்கங்கே மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கலவரக்காரர்கள் கண்ணில் பட்டால் உங்கள் கதையையே முடித்து விடுவார்கள். அந்த பெண் உறுதியாகச் சொன்னார். அதுவும் தெரியும். ஆனாலும் நாங்கள் போய்விடுவோம், போய்த்தான் ஆக வேண்டும். மிக மிக முக்கியமான வேலை. அந்த பெண் நடக்க ஆரம்பித்தார். கணவனும் மூட்டையை தூக்கி தோளில் வைத்துக் கொண்டு மனைவியை பின்தொடர்ந்தார். இடையிடையில் பல இடங்களில் போலீஸ் அவர்களை மறித்தது. மீண்டும் மீண்டும் எச்சரித்தது. அதையும் மீறி அந்த கணவனும் மனைவியும் வெறிச்சோடிய அந்த சாலையில் பகல் முழுவதும் நடந்தார்கள். பல கிலோமீட்டர் தூரத்தை கடந்தார்கள். ஒரு வழியாக ஜவஹர் நகரை அடைந்தார்கள். எல்லா வீடுகளின் கதவுகளும் இறுக்கமாக மூடப்பட்டிருந்தன. இந்த தம்பதிகள் தேடி வந்தது பண்டிட் ஜி வீடு. அது அடுத்த தெருவில் தான் இருக்கிறது. தெருவை நெருங்கினார்கள். அதற்கு முன் ஒரு கடுமையான குரல் அவர்களை அதட்டியது. நில்லுங்கள். திரும்பி பார்த்தார்கள். காவல்துறை அதிகாரியுடன் சேர்ந்து ஒரு பெரிய போலீஸ் பட்டாளமே அங்கு நின்றது. உங்களை கைது செய்ய போகிறோம். எதற்காக? உங்கள் தோளில் இருக்கும் பெரிய மூட்டைக்குள் என்னென்ன ஆயுதங்களை வைத்திருக்கிறீர்கள்? அதை கீழே இறக்குங்கள். இறக்கினார்கள். போலீஸ்காரர்கள் அதை எச்சரிக்கையுடன் திறந்து பார்த்தார்கள். திகைத்து போனார்கள். எல்லாமே உணவுப் பொருட்கள். யாருக்கு இதை கொண்டு போகிறீர்கள்? அந்த பெண் சொன்னார், இந்த ஜவஹர் நகரில் இருக்கும் பண்டிட் வீட்டுக்கு. ஏன் என்பதையும் நீங்கள் கேட்காமலே சொல்லிவிடுகிறேன். நடந்ததை அப்படியே போலீசுக்கு எடுத்துச் சொன்னார் அந்த பெண். அதிகாலையிலேயே ஒரு போன் வந்தது ஸ்ரீநகரில் இருக்கும் இந்த பெண்ணுக்கு. பேசியவர் ஜவஹர் நகரில் இருக்கும் பண்டிட்டின் மனைவி. இருவரும் நெருங்கிய தோழிகள். ஒரே ஸ்கூலில் தான் டீச்சராக வேலை செய்கிறார்கள். அது சரி, பண்டிட்டின் மனைவி என்னதான் சொன்னார்? இதோ அந்த பரிதாப கதை. ஹலோ, இங்கு ஜவஹர் நகரில் நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கிறது. கடைகள் அடைக்கப்பட்டு பல நாட்களாகிவிட்டன. வெளியில் செல்ல முடியவில்லை. வீட்டிலும் உணவுப் பொருட்கள் எதுவுமே இல்லை.
பாட்டியம்மா வேறு படுத்த படுக்கையாக இருக்கிறார். தொலைபேசி வேறு வேலை செய்யவில்லை. இப்போதுதான் இணைப்பு கிடைத்திருக்கிறது. நான்கு நாட்களாக நாங்கள் யாரும் எதுவும் சாப்பிடவில்லை. உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் பட்டினியாகத்தான் இருக்க வேண்டும் போலிருக்கிறது. நாளை நாங்கள் உயிரோடு இருப்பது கூட சந்தேகமாக இருக்கிறது. பேசிக்கொண்டிருக்கும் போதே போன் கட்டாகிவிட்டது. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக தொலைத்தொடர்பு இணைப்புகள் மீண்டும் துண்டிக்கப்பட்டுவிட்டன. இனி அவர்களோடு பேசுவது இயலாத காரியம். இங்கே ஸ்ரீநகரில் இந்த பெண்ணும் அவரது கணவரும் தவித்தார்கள், துடித்தார்கள். நான்கு நாட்களாக பட்டினியா? எப்படி பண்டிட்டின் குடும்பத்துக்கு உதவுவது? ஒரு நொடி கூட யோசித்து நேரத்தை கடத்தாமல் உடனே ஜவஹர் நகருக்கு புறப்பட்டு விட்டார்கள் கணவனும் மனைவியும். வீட்டிலிருந்த கோதுமை, அரிசி, பருப்பு, காய்கறிகள், மசாலா பொருட்கள் எல்லாவற்றையும் பெரிய மூட்டையாக கட்டி தன் கணவரின் தலையில் வைத்தார் அந்த பெண். பஸ், ஆட்டோ எதுவும் இல்லாததால் பல கிலோமீட்டர்கள் நடந்தே வந்து இப்போது ஜவஹர் நகருக்கு வந்திருக்கிறோம். இப்படி போலீஸ்காரர்களிடம் பொறுமையாக சொல்லி முடித்தார் அந்த பெண். கலங்கிவிட்டார் அந்த காவல்துறை அதிகாரி. ஒரு நட்புக்காக உயிரை பணயம் வைத்து பல கிலோமீட்டர்கள் நடந்தே வந்திருக்கிறீர்கள், அதுவும் இந்த மூட்டையை சுமந்து கொண்டு. பாராட்டுக்கள் அம்மா. சரி, உங்கள் குடும்ப நண்பர் பண்டிட் வீடு எங்கே இருக்கிறது? அடுத்த தெருவில்தான். வாருங்கள், நானே பத்திரமாக வீடு வரை வருகிறேன். காவல்துறை அதிகாரியே சென்று பண்டிட் வீட்டு கதவை தட்டினார். கதவு மெல்ல திறந்தது. உள்ளே இருந்து வந்த பண்டிட்டும் அவரது மனைவியும் இந்த தம்பதிகளை பார்த்தவுடன் ஆச்சரியத்தில், அடக்கடவுளே, இது என்ன? எப்படி இவ்வளவு தூரம் வந்தீர்கள்? முதலில் உள்ளே வாருங்கள். தோழிகள் இருவரும் கட்டித் தழுவிக்கொண்டார்கள், கண்ணீர் வடித்தார்கள். வாசலில் நின்ற காவல்துறை அதிகாரி கூட தன் கண்களை துடைத்துக் கொண்டார். சரியம்மா, முதலில் சாப்பாடு தயார் செய்து சாப்பிடுங்கள், நான் வருகிறேன். போலீஸ்காரரை பார்த்து நன்றி சொன்னார் அந்த பெண்மணி. பைதவே, நான் உங்கள் பெயரை தெரிந்து கொள்ளலாமா மேடம்? போலீஸ்காரர் கேட்டார். அந்த ஸ்ரீநகர் பெண் சிரித்தபடி சொன்னார், என்னுடைய பெயர் ஜுபைதா பேகம். இறுதியாக ரசனை பக்கம்.
ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறில் பாபர் வந்தார். அவருக்கு பின் அவர் மகன் உமாயூன் ஆட்சிக்கு வந்தார். உமாயூனை துரத்தி விட்டு செர்ஷா ஆட்சிக்கு வந்தார். செர்ஷா இறந்த பிறகு உமாயூனே ஆட்சிக்கு வந்தார். உமாயூன் இறந்த பிறகு அவருடைய மகன் அக்பர் ஆட்சிக்கு வந்தார். அவர் ஐந்து வயது பிள்ளையா இருந்ததனால் அவருடைய மாமா பைராம் கான் ஆட்சிக்கு வந்தார். பைராம் கான் இறந்த பிறகு அக்பரே ஆட்சிக்கு வந்தார். ஏதாவது விளங்குச்சா இது வரைக்கும்? வெறும் நேம் லிஸ்ட். அதுக்கப்புறம் அக்பர் ஞாபகமாக இந்துக்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த ஜிசியா வரியை எடுத்தார். அதற்கு பிறகு அக்பர் இறந்து விட்டார். அவருடைய மகன் ஜஹாங்கீர் ஆட்சிக்கு வந்தார். பொற்காலமாக ஆண்டார். அவருடைய மகன் ஷாஜகான் ஆட்சிக்கு வந்தார். அவர் மும்தாஜை காதலித்தார். காதலி இறந்து போன சோகத்திலே தாஜ்மஹாலை கட்டி வைத்து விட்டு பார்த்து கொண்டே இருந்து செத்து போய்விட்டார். அவருடைய மகன் அவுரங்கசீப் ஆட்சிக்கு வந்தார். ஐம்பத்தாறு ஆண்டு காலம் ஆண்டார். அதுக்கப்புறம் இறந்து போய்விட்டார். முகலாய சாம்ராஜ்யம் முடிவடைந்தது.
இது அஞ்சாவதுல படிக்கும்போது ஒரு பக்கம் ரெண்டு பக்கம், பத்தாவது படிக்கும்போது பத்து பக்கம் இருபது பக்கம், பியூசி படிக்கும்போது பதினஞ்சு பக்கம் இருபத்தஞ்சு பக்கம், பிஏ படிக்கும்போது ஒரு புஸ்தகம், எம்ஏ படிக்கும்போது ஒரு நாலஞ்சு புஸ்தகம், பிஹெச்டி படிக்கும்போது ஒரு இருபத்தஞ்சு புஸ்தகம். இவ்வளவுதான வரலாறு. உள்ளே புகுந்து பார்த்தால் அவர்களுடைய ஆட்சி முறைகள். செர்ஷா என்கிற அந்த ஆப்கன் அவன் ஆள வருகிறான். வந்த உடனே அவன் செய்கிற பெரிய சீர்திருத்தம், இவ்வளவு பெரிய நிலப்பகுதியை நாம் ஆளப்போகிறோம், இந்த நிலப்பகுதியை முதலில் இணைத்துக் கொள்ளுவோம் சாலைகளாலே என்று ஆக்ராவிலே இருந்து இமயமலை அடிவாரம் வரையிலே சாலைகள் போடுகிறான். ஒழுங்கான சாலைகள், அதன் இடையிலே தங்கும் இடங்கள், மற்ற வசதிகள் எல்லாம் செய்கிறான். மக்களை ஒரு தேசமாய் ஆள வேண்டும் என்று அவர்களை சாலைகளாய் இணைத்து முதல்ல அந்த சாலைகளில் வசதிகளை செய்து வர வேண்டும், செய்து தர வேண்டும். இது அரசு செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு திட்டம் போடுகிறான் ஆப்கன் அரசன், அதாவது ஷெர்ஷா. அந்த ஆப்கானியனை பற்றி பின்னால் சொல்லுகிறார்கள். அக்பர் the great என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஆனால் வரலாற்று ஆசிரியர்களில் சிலர் சொல்லுகிறார்கள் ஆப்கன் the great. தான் தான் ரோடு போட்டேன்னு அவன் எங்கேயுமே குறிப்பிடலை.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.